ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய தன்மையா இருப்பாங்க. வெகுவாக சொல்றேன், செகண்ட் ஆஃப் ஆஃப் லைஃப்ல நிறைய பணம் சேர்க்கக்கூடிய யோகம் வருகிறது என்றால் அது மிகையல்ல. ரிஷபராசிக்காரர்களுடைய வாயில விழக்கூடாது. பெரும்பாலும் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை அல்லது இரண்டு முறை லவ்ல ஃபெயிலியர் ஆகக்கூடிய யோகம் எல்லாம் இருக்கு. உடல்ல பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அங்கே ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் பரிமளிப்பார்கள் தங்களுடைய வாழ்க்கையில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வயோதிக காலத்தில் நல்லா இருக்க போறீங்க. வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். ரிஷபராசி, காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி. ரிஷபராசி சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு. இங்கே மூன்று நட்சத்திரங்கள் வரும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் முதல் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் முடிய ரிஷபராசியில் அமையப்பெறும். ஒன்பது பாதங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் அமையப்பெறும். அந்த வகையில கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி முழு நாலு பாதங்களும் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் மற்றும் இரண்டாம் பாதம் உடைப்பட்ட நட்சத்திரமாக வரக்கூடிய இடம்தான் ரிஷபம். சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய, சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய இந்த வீடு ரொம்ப சிறப்பான ஒரு வீடு. ரிஷபராசியில் பிறக்கக்கூடிய நூத்துல தொண்ணூத்தி ஆறு பேர் அழகாக பிறப்பார்கள். ஏன்னா சந்திரன் உச்சம் பெறுகின்ற ஒரு வீடு ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு நட்பு கிரகமாக சனி பகவான், புதன் பகவான் மற்றும் ராகு பகவான் இவங்கெல்லாம் வருவாங்க. ரிஷபராசிக்கு எதிரியாக, முதல் எதிரியாக குரு பகவான் மற்றும் செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயத்தை பற்றி ஒரு நாலஞ்சு பாயிண்ட் பேசிட்டு நம்ம இதுக்குள்ள போகலாம். லக்னம்னு எடுத்துக்கணும். நான் ராசின்னு சொன்னாலும் இந்த வீடியோவானது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது முதல் எழுபது சதவிகிதமும், ராசியில் பிறந்தவர்களுக்கு முப்பது முதல் நாற்பது சதவிகிதமும் பொருந்தும். ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்காக வாழக்கூடிய பிறப்பை பெற்றவர்கள். ரொம்ப நல்லா பேசுவாங்க, அருமையாக பேசுவாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்காகவே வாழ்வாங்க.
இந்த பாரத்தை சுமக்கின்றவர்களாக இருப்பார்கள். ரிஷபத்துடைய சிம்பல் பொதிமாடு. அப்போ பொதிமாடு என்ன செய்யும்? எல்லா பாரத்தையும் தன்னுடைய தோளில் போட்டு சுமக்கும். அதையே தான் ரிஷபராசி அன்பர்கள் செய்வார்கள். எல்லாரிடமும் நல்ல பெயர் வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை பலி கொடுத்து தன்னுடைய at the cost of their life they will live for others. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய தன்மையா இருப்பாங்க. வெகுவாக சொல்றேன், நூறு சதவிகிதம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பொறுமையா இருப்பாங்கன்னு சொல்ல, எழுபத்தைந்து முதல் எண்பது சதவிகித ரிஷபராசி என்பவர்கள் பொறுமையை கடைபிடிப்பார்கள். பொறுமை என்பது அவர்களுடைய ஆயுதம். கலை ரசனை உடையவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு கலை எந்த ஒரு வடிவத்தில் இருந்தாலும் கூட அது மேல நாட்டமும் ஆசையும் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு டான்ஸ் பண்றது ஆர்ட், ஒரு பாடல் பாடுவது என்பது ஒரு சிங்கிங் is an art. அந்த ஆர்ட் மேல அசாத்திய கவனம், அசாத்திய ஆசை, அது கற்றுக்கணும். கலை ஏதாவது நிகழ்ச்சிகள், என்டர்டெயின்மெண்ட் மேலே நிறைய ஈடுபாடுகள் இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக சொல்றேன், அரசியல் துறை, வக்கீல் துறை, நீதித்துறை, பேச்சு சம்பந்தப்பட்ட துறைகள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு இயல்பிலேயே நன்றாக வரும். நல்லா பேச தெரியும். அதுக்கு காரணம் காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷம், அதற்குரிய வாக்குஸ்தானம் ரிஷபம். அப்ப தனம், வாக்கு, குடும்பத்துடைய ஸ்தானமாக ரிஷபராசி வருவதனால் பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு செகண்ட் ஆஃப் ஆஃப் லைஃப்ல நிறைய பணம் சேர்க்கக்கூடிய யோகம் வருகிறது என்றால் அது மிகையல்ல. அதே மாதிரி வாக்குஸ்தானம், பேச்சு சம்பந்தப்பட்ட வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் தான் agent profession, brokers, real estates, இல்லை வந்து ஒரு பொலிட்டீஷியன்ஸை பேசி தான் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்கள், இது மாதிரி தொழில்களில் ரிஷபராசி அன்பர்கள் இருப்பது என்பது நல்லது. சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். பெஸ்ட்டு சூட்டட் ப்ரொஃபஷன்ஸ் அப்படிங்கிற வரிசையில் வரும். ரிஷபராசி அன்பர்கள் செய்ய வேண்டியது, யாருக்கும் தேவையில்லாத வாக்கை கொடுத்து பின்னாடி அவஸ்தைப்படக்கூடாது. நீங்கள் வெர்பல் கமிட்மெண்ட், யாருக்காவது வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசிக்கணும், இதை செய்ய முடியுமா? பல தருணங்களில் நீங்கள் கொடுத்த வாக்கை உங்களாலேயே காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்படி வர்றதுனால நீங்கள் ஜாக்கிரதையாக வாக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்பவுமே உங்க ராசி லக்னம் காலபுருஷ தத்துவத்தோட ஒப்பிட்டுக்கணும், அது ரொம்ப முக்கியம். காலபுருஷனுக்கு உங்களுடைய லக்னமோ ராசியோ இரண்டாம் இடம். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது வாக்குல குடும்பங்களில் பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேச்சுவார்த்தை நடத்தணும். இது ரொம்ப முக்கியம். இப்போ முழுசா போவோம். உங்களுடைய ரிஷபராசிக்கு பன்னிரண்டு இடங்கள், பன்னிரண்டு வீடுகளுக்கான பலன்களுக்குள்ள நம்ம போவோம். உங்களுடைய இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் வருகிறார். அங்கே மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் வருது. வாக்குஸ்தானத்துக்கு வாக்கு நாதனே அதிபதியாக வருவதனால், நான் ஏற்கனவே சொன்னேன், காலபுருஷ தத்துவப்படி நீங்களே வாக்குஸ்தானத்துக்குடைய ராசி, உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு புதனே அதிபதியாக வருவதனால் நீங்க சொன்னா அது நடக்கும். வாக்கு பலிதம் என்பது உண்டு. அதுக்கு தான் ரிஷபராசிக்காரர்களுடைய வாயில விழக்கூடாது. அதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. ரொம்ப நல்லவங்க நல்லவங்க சொன்னா பளிச்சிடும், அதுவும் ஒரு காரணம். ரிஷபராசி என்பவர்களுடைய நாக்கில் நம்ம விழுந்துட்டோம்னு சொன்னா அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி நடந்தே தீரும். ஆக ஜாகிரதையாக நம்ம ரிஷபராசி என்பவர்களை தொந்தரவு பண்றதோ, அவங்கள வந்து கஷ்டம் கொடுக்கறதோ, ஏமாத்துறதோ செய்யக்கூடாது. ஏன்னா அவர்கள் பாரம் தூக்கிகள், அடுத்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்கள், வாலண்டரியா எல்லாருக்கும் உதவி செய்து யார்கிட்டையும் தனக்கு ஒரு விஷயம் வேணுங்கிற போது உதவி கிடைக்காம போய் மனம் நொந்து மனசை காயப்படுத்தி அந்த மனதில் வந்து ரொம்ப அழியா ஒரு வடுக்களோடு வாழக்கூடியவர்கள் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள். அதனால உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு புதன் வருவதனால நீங்க வாக்கு சொல்லும் போது கவனமாக சொல்ல வேண்டும். விளையாட்டுக்கு கூட தப்பான வார்த்தைகளை ரிஷப லக்ன ரிஷபராசி அன்பர்கள் பேசக்கூடாது. அப்படி பேசினா அது அப்படியே பலிக்கும். வீட்டில் கூட திட்டும் போது கூட ஜாகிரதையா திட்டுங்க. நீ நாசமா போயிடுவ, நீ நல்லா இருக்க மாட்ட சொன்னா அப்படியே பளிச்சிடும். வாழறதே கொஞ்ச காலம், இதுல எதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம். ரெண்டாவது, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் ராகு குருவுடைய பாதங்கள் நட்சத்திர பாதங்கள் வருவதனால நீங்க சுக்கிர ராசிங்கிறதுனால உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்குடைய அதிபதி புதனாக வருவதனால பெரும்பாலும் வாக்கு சார்ந்த ப்ரொஃபஷன்ல இருக்கிறதும் கூட நல்லதுதான். ஆனா வார்த்தையை மட்டும் ஜாகிரதையா பார்த்துக்கணும். புதன் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, ஆனா உங்களுக்கு ரெண்டாம் வீடுங்கிறதுனால வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலியமா தான் உங்களுக்கு சக்சஸ் வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, உங்களுக்கு அது வாக்குஸ்தானம். நீங்க முயற்சிகள் எடுக்கும் போதே வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் எடுக்கும் போது ரொம்ப நல்லா வரும். அதை தவிர உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருவார். அந்த கடகராசியில பார்த்தீங்கன்னு சொன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், குரு, சனி, புதனுடைய நட்சத்திரங்கள் பதியுது. இந்த மூன்றாம் இடத்துக்கு சந்திரன் வருவதனாலேயோ என்னவோ, நீங்க சுக்கிரன் ராசியினுடைய அதிபதிங்கிறதுனால பெரும்பாலும் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை அல்லது இரண்டு முறை லவ்ல ஃபெயிலியர் ஆகக்கூடிய யோகம் எல்லாம் இருக்கு. சில பேருக்கு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் இருந்தாலும் ரிஷபராசியின் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். அங்கே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் வருகிறது. குரு, சனி, புதனுடைய பாதங்கள் சந்திரனுடைய வீட்டில். சுக்கிரன் ராசியான உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்? சுக்கிரன் சந்திரன் உங்களுடைய உபஜயஸ்தானத்திற்கு மூன்றாம் இடம், காலபுருஷனுக்கு அது நான்காம் வீடு. மனைவி திருமணம், திருமணத்திற்கு பிறகு மனைவியின் சொத்து, மனைவி வீட்டில் வசதியான வீட்டில் பெண் எடுப்பது, வசதியான வீட்டில் மணமகன் கிடைப்பது போன்ற பாக்கியங்கள் அமைய பெற்றது ரிஷபராசி. சில வீடுகளில் மாறுபடலாம், தனிப்பட்ட ஜாதகத்தில் சில வீடுகளில் மாறுபடலாம். பொதுவாக திருமணத்திற்கு பிறகு இல்லை மனைவியின் மூலியமாக பொருளாதார யோகம் பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. அதே சமயத்தில் சுக்கிரன் சந்திரன் தான் காதலுக்கு காரணம். சுக்கிரன் காமத்தை தூண்டுபவர், சந்திரன் மனசு, காதல் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். இவங்க சுக்கிர ராசிக்கு மூன்றாம் இடம் சந்திரன் ஆட்சி பெறுவதனால், உபஜயஸ்தானத்துக்கு வருவதனால் கடுமையான முயற்சி எடுத்தும் கூட அங்கே வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா குரு, சனி, புதன் இவங்களுடைய நட்சத்திரங்கள் வருவதனால் இந்த புதன் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தை தவிர புனர்பூச பூச நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய அல் அவங்க உங்களுக்கு பார்ட்னரா வர சமயத்தில் இல்லை நீங்க காதலிக்கிறீங்க அப்படின்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இதுல பிறந்தவங்களை நீங்க காதலிக்கிறீங்க, ஆணையோ பெண்ணையோ காதலிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த காதல் நிறைவேறுவது என்பது சில கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே ஆயிலி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த பாதத்தில் பிறப்பவர்களை நீங்கள் காதலிக்கும் போது அந்த காதல் திருமணமாக மாறக்கூடிய யோகம் என்பது அதிகம் உண்டு. பொதுவாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒன்று அல்லது முதல் இரண்டு காதல்கள் ஃபெயிலியர், அதற்கப்புறம்தான் கல்யாணம்ங்கிறது பேச்சே வருது. இது உங்களுடைய யோகமாக இருக்கு. தவிர உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுகிறார். அதாவது உங்களுக்கு அஷ்டமாதிபதி உபஜயஸ்தானத்தில் உச்சம் பெறுவதனால் ரிஷபராசி என்பவர்கள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கடுமையான முயற்சிகள் எடுத்துதான் முன்னுக்கு வர வேண்டி இருக்கு. இது ஒரு உண்மை. ரிஷபராசியின் நான்காம் வீடாக வரக்கூடியது சிம்மம். சிம்மத்திற்கு அதிபதியாக சூரியன். இங்கே மகம், பூரம், உத்திரம், சுக்கிரன், சூரியன், சந்திரனுடைய பாதங்கள் பதிய பெற்று வரக்கூடிய ஒரு ராசி. காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு, உங்களுக்கு நாலாம் வீடு. இதை நீங்க நல்லா உத்து கவனிக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக சூரியன் வருகிறார். நான்காம் வீடு ஆதிபத்தியம் என்பது வீடு, வாகனம். அதே மாதிரி நாம் ஏற்கனவே சொன்னோம், மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக கடகம் சந்திரன் அதிபதியாக வருவதனால் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல பார்ட்னர்ஸு, அவங்க மேலே ஒரு அதிகப்படியான ஒரு அன்பு இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணலைனாலும் கெடுதல் பண்ணாமல் இருக்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். இதற்கு விதி விலக்குகளும் உண்டு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால்தான் உங்களுக்குடைய விஷயத்தை ஆழமாக அனலைஸ் பண்ணி துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ நான்காம் வீடு என்பது ஆதிபத்தியம் என்னெல்லாம் பார்த்தோம்னா வீடு, வாகனம், மூத்த சகோதரர்கள், உயரிய கல்வி, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ சுகஸ்தானம்னு சொல்கிறோம். பெரும்பாலும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அக்னி பாவம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்கள் நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் உங்களுடைய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் போய் உச்சம் பெறுகிறார். சுகஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுவதனால் ரிஷபராசி என்பவர்களுக்கு உடல்ல பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அங்கே ஜாக்கிரதையா இருக்கணும். அதே சமயத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அப்பா மூலியமாவோ, முக்கியமா பிதா காரகன் சூரியன்றதுனால அப்பா மூலியமாவோ, அல்லது ஒரு கணவர் மூலியமாவோ, இல்லை அரசாங்கத்தின் மூலியமாவோ, இல்லை பெண்டாட்டியினுடைய அப்பா மாமனார் மூலியமாவோ பெரிய சொத்துக்கள், வாகனம், வீடு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்க பிறப்பு ஜாதகத்தில் சில மாறுதல்களை வச்சு இது மாறும். ஆனா பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசியினுடைய நான்காம் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியனுடைய பாதங்கள் வருது. இதுல சூரியனுடைய வீட்டில் கேது, சுக்கிரன், சூரியனுடைய பாதங்கள். நீங்க சுக்கிர ராசி. பெரும்பாலும் மேல் படிப்பு படிப்பதற்கு ரிஷபராசி என்பவர்கள் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு எடுத்தால் பிஹெச்டி, டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்புகள் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், நல்லா வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், கோர்ட் கேஸு எவ்வளவு நடந்தாலும் ஃபைனல் வெர்டிக்ட் உங்களுக்கு சாதகமாகத்தான் வரும். இதெல்லாம் ரிஷபராசி என்பவர்களுடைய பிறப்பினுடைய ரகசியங்கள். அதே மாதிரி நல்ல கல்வி பயிலக்கூடிய யோகங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. இளம் வயதிலேயே திருமணம் முடிக்கக்கூடிய யோகமும் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனா நான் வரேன், இன்னும் நிறைய வீடுகள் இருக்கு பார்க்கணும், கல்யாணத்தை பற்றியெல்லாம் சொல்றேன்.
அதுக்கப்புறம் நான்காம் வீட்டில் சுக்கிரன் உங்களோட ராசிநாதனே கால் பதிப்பதனால் உங்களுடைய நண்பர்களோ சகோதரர்களோ பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவர்களால் பாதிக்கப்படக்கூடிய யோகங்களும் உண்டு. அது ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவோ சகோதரர்களாகவோ இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகளும் உண்டு. அடுத்தபடியாக உங்களுடைய அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுடைய இரண்டாம் அதிபதி, அதாவது மிதுன ராசிக்கு அதிபதியே அஞ்சாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். எப்படி வாழணும், எங்க பிறக்கணும், என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், எந்த சட்டையை போட்டுக்கணும், எந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்கணும், இது எல்லாமே ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறுகிறார். இது ஒரு அன்யூஷுவலான ஒரு விஷயம். இரண்டாம் அதிபதி உங்களுடைய தனஸ்தானாதிபதி காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. ஆனா உங்களுக்கு அது இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய வீடு. காலபுருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் வேணும். இப்ப காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு உங்களுக்கு அஞ்சாம் வீடாக வருவது. அதனால நான் ஏற்கனவே சொன்னேன், வாக்கு சம்பந்தப்பட்ட பேச்சு தொழில் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கும் போது வக்கீல்களாக, ஒரு நீதிபதிகளாக, அரசியல் தலைவர்களாக, ரியல் எஸ்டேட் துறையில் ஏஜென்சிஸ் வச்சிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஐடி துறையில் வேலை பார்த்தால் பெருமளவு உயர் உயர்வை பார்க்க முடியாது. அப்படியே சஸ்டைனபிலிட்டியாக இருக்கும். அந்த வேலையை காப்பாற்றிக்கிறதுலேயும் மும்முரமாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் ஒரே வீட்டில் ஆட்சியும் உச்சமும் பெறுவதனால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளானவர்கள் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திர பாக்கியம். அஞ்சாம் வீடு எது? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடியது. நல்லா நிம்மதியா இருப்பியா, சந்தோஷமா இருப்பியா, அஞ்சாம் வீடு. அந்த வீட்டில் புதன் ஆட்சியும் உச்சமும் பெறுவதனால் உங்களுக்கு ரொம்ப உற்ற கிரகம் புதன். அவர் ஒரே வீட்டில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகம் அவர் தான், அதுவும் கன்னி ராசிங்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிகப்பெரிய அறிவாளிகளாக, மிகப்பெரிய படிப்பாளர்களாக, கல்வியில் சிறந்தவர்களாக, ஸ்காலர்ஸாக, பெரிய புகழ் பெறக்கூடியவர்களாக பிறக்கக்கூடிய பாக்கியம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் பரிமளிப்பார்கள் தங்களுடைய வாழ்க்கையில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வயோதிக காலத்தில் நல்லா இருக்க போறீங்க, நிம்மதியாக இருக்க போறீங்க. நமக்கு செய்கிறாங்களோ இல்லையோ குழந்தைங்க, அவங்க நல்லா இருந்தால் போருமே சார். அந்த அடிப்படையில் நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த அர்த்தம்.